அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. நன்மை செய்ய நான் நினைக்க நகைத்து என்னை வெறுப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உதவி செய்ய நான் நினைக்க உதைத்து என்னை வதைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உறவு கொள்ள நான் நினைக்க ஊறு செய்ய நினைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. பிழை பொறுக்க நான் நினைக்க பேதை என பழிப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. துன்ப துயர் நான் சுமக்க துணை தராது அகல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அமைதி வழி நான் திறக்க அதை அடக்க முயல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்ளுவீர். யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம அதே அதிகாரத்தில் முந்தானத்து கூட பார்த்தோம்ல, அஞ்சாவது வசனத்தில் ஏழைகள், எளியவர்கள், அப்படி அவங்கள பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள காப்பாற்றுங்க ஆண்டவரே, அவங்கள காப்பாற்றி இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி. அதாவது அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாக இருக்க பண்ணுவேன் அப்படின்னார்ல. ஒரு சந்ததி இருக்கு, ஆண்டோடைய சந்ததி என்று சொல்லப்படும். அந்த சந்ததியை பார்த்து சீறுகிற பீறுகிற மக்கள் நிறையா இருக்கிறாங்க. ஏழைகள் பாழாக்கப்பட்ட, அவங்கள பாழாக்கிறணும், அவங்க பெருமூச்சு விட்டுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள துன்பப்படுத்துகிறவங்க நிறையா இருக்காங்க. அவங்க மத்தியில் ஆண்டவரே நீர் அவங்கள காப்பாற்றி அவர்களை என்னென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்வீர். இந்த பொல்லாத சந்ததியார், அந்த சந்ததியாருக்கு விலக்கி அந்த மக்களை பாதுகாத்து கொள்ளுங்க. என்னுடைய ஆரம்ப காலங்களில் கூட நான் ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது, அந்த ஸ்கூலுக்கு வேலைக்கு போகும்போது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது ஓநாய்களை ஆடுகளுக்கு மத்தி ஆடு ஆடுகளுக்குள்ளே ஓநாய்களை அனுப்புகிற அந்த வசனம் தான் ஆண்டவர் சொன்னார். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஓநாய் போன்ற கூட்டங்கள் எழும்பி எங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்தாங்க. ஆனால் அதில் வெற்றி பெற்றது யாருன்னா ஆடுகள் தான் வெற்றி பெற்றது. காரணம் என்னென்னா அந்த ஆடுகளோடு ஆண்டவர் இருந்தார். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான சூழ்நிலைகள் வரும். நம்மளை எதிர்க்கிறவங்க, நம்மளை பேசுகிறவங்க, அவங்க மத்தியில் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவேன் அப்படின்னு இருக்காரு. கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்கள் என்னென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். அவங்கள நீங்கள் விலக்கி இந்த சந்ததி விழுங்கலாமோ எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற பொல்லாத ஓநாய்களின் கூட்டத்தில் அவங்கள விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு தாவீது ராஜா சொன்னார். உனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்துக்கு தப்புவியும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் அந்த உலகத்தில் சூழ்ந்திருக்கிற ஓநாய்களுக்கும் நாய்களுக்கும் ஆண்டவர் என்ன சார் அந்த ஏழைகளை அந்த எளியவர்களை விலக்கி பாதுகாக்கிறார். அவர்களை காப்பாற்றி இந்த சந்ததிக்கு விலக்கி காத்துக்கொள்வீர் என்று சொல்லி தாவீது ராஜா சொன்ன வார்த்தையின்படியே இந்த நாளாக நடக்குது. ஆண்டவர் தான் அவங்கள என்ன சார் பாதுகாக்கிறார். அப்படிப்பட்ட கொடுமையான மனுஷர் மத்தியில் அவர்களை பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள ஆண்டவர் செய்கிறார். அதை வந்து தாவீது ராஜா உணர்ந்து கொண்டார். தாவீது ராஜாவுக்கு பாருங்க அநேக தீமைகள் சூழ்ந்து கொண்டது, பொல்லாதவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் அவரை காப்பாற்றி ஜீவனோடு வைத்து உயிரோடு வைத்து உயர்த்தி ராஜாவாக மாற்றி எல்லாரும் உன்னாலே சார் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது அவர் நம்மை காப்பாற்றி அவங்களுடைய அந்த சந்ததிக்கு நம்ம விலக்கி பாதுகாக்கிறாரு. அதை நாம் விசுவாசிப்போம். அந்த ஆசீர்வாதத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை என்ன செய்யலாம், பிடித்து கொள்ளலாம். கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி இந்த சந்ததிக்கு, இந்த பொல்லாத சந்ததிக்கு அவர்களை விலக்கி காத்துக்கொள்வீர். இதை நாம் சொல்லும்போது சொன்ன கர்த்தாவே நீர் எங்களை காப்பாற்றி இந்த பொல்லாத சந்ததிக்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளுவீர். நாங்கள் விசுவாசிக்கிறேன். இந்த ஓநாய்களின் கூட்டத்தில் அந்த ஆடுகளை ஓ ஓநாய் ஆடுகளுக்குள்ளே அனுப்பியிருக்கீங்க. ஆனாலும் ஜெயிக்க போகிறது ஆடுகள் தான். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஏன்னா ஆட்டிற்கு நல்ல மேய்ப்பனாக நீங்கள் இருக்கிறபடியால் அந்த ஆடுகளுக்கு சேதமடையாதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீங்க. ஆடுகளை சுற்றிலும் வேலி அடைத்துக் கொள்வீங்க. ஆடுகளுக்கு எதிராக வருகிற ஓநாய் கூட்டங்களை விரட்டி விடுவீங்க, விலக்கி விடுவீங்க, காத்து கொள்வீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி ஒவ்வொருவரும் விசுவாச அறிக்கை பண்ணுவோம். நமக்கு எதிராக எழும்பும் எல்லா சதி மோசங்களுக்கும் ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். ஆமென். நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவீர், இரவும் பகலும் காத்து கொள்வேன், இரவும் பகலும் காத்து கொள்வேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன், எவரும் தீங்கிழைக்க விட மாட்டேன். ஆமென். அப்பா, நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுவேன் என்று சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி கர்த்தாவே நீர் அவர்களை எந்நாளும் காப்பாற்றி இந்த பொல்லாத சந்ததிக்கு அவர்களை விலக்கி காத்துக்கொள்ளுவீர் என்று சொன்ன வார்த்தையின்படியும் நீர் எங்களை நடத்துகிறீர். உம்மை விசுவாசிக்கிறோம். நீர் எப்படி செய்ய போறீங்க.
துஷ்டத்தனத்துடைய மக்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆடுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய மந்தையின் ஆடுகளை நீர் சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம்.